ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. இன்றைக்கி இந்த வீடியோவில் 8th standard Tamil நூல்வெளி, சரிங்களா? 8th standard தமிழில் 9 இயல் இருக்குங்க. அந்த 9 இயலில் 3 3 இயலாக நம்ம என்ன பண்ணலாம், நூல்வெளி பார்த்துட்டே போகலாம். அதில் ஃபஸ்ட்டு 3 இயல் என்னென்னா தமிழ் இன்பம், ஈடில்லா இயற்கை, உடலை ஓம்புமின். அதில் தமிழ்மொழி வாழ்த்து ஃபஸ்ட்டு இயலில் ஃபஸ்ட்டு சப்டாபிக் தமிழ்மொழி வாழ்த்து. யார் பாடியிருப்பார்னா பாரதியார் பாடியிருப்பார். ஓகேங்களா? பாரதியார் வந்து என்னது, பேச்சாளர், ஒரு சுதந்திர போராட்ட வீரர், கவிதை எழுத்துபவர், பன்முக ஆற்றல் கொண்டவர். சரிங்களா? இந்தியா, விஜயா போன்ற இதழ்களை வந்து நடத்துறாரு. ஓகேங்களா? அதே மாதிரி பாரதியாரை சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம்பாட வந்த அறிஞன், மரம்பாட வந்த மறவன், இவ்வாறெல்லாம் பாராட்டினவர் யாருன்னா பாரதிதாசன். பாரதியாரோட உரைநடை நூல்கள், ஓகேங்களா, தராசு, சந்திரிகையின் கதை. இது ஃபர்ஸ்ட் ஒன். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் இயர்லேருந்து ஒவ்வொரு இயலாக அப்படியே பார்த்துட்டே போகலாம். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி மரபு. தமிழ் மொழி மரபுல வந்து பார்த்தீங்கன்னா செயலுக்கும் மரபுக்கும் உள்ள தொடர்பை பற்றி கூறும் நூல் தொல்காப்பியம். தமிழின் பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். தமிழ் என்ற சொல் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். தொல்காப்பியம் 3 அதிகாரங்களையும் 27 இயல்களையும் கொண்டது. தொல்காப்பியத்தை இயற்றியவர் தொல்காப்பியர். ஓகே, இது தமிழ் மொழி மரபுங்கிற நூல்வழி முடிஞ்சது. அடுத்து சொற்பூங்கா. சொற்பூங்காங்கிறது யார் ஏற்றினதுன்னா தமிழின் தனிப்பெருஞ்சிறப்புகள்ங்கிற ஒரு நூல்ல இருந்து இடம்பெற்றுள்ள ஒரு பகுதி தான் சொற்பூங்கா. இந்த தமிழின் தனிப்பெருஞ்சிறப்புகள் யார் ஏற்றிருக்காருன்னா ரா இளங்குமரனார் ஏற்றிருக்கார். இந்த ரா இளங்குமரனாரை நம்ம செந்தமிழ் அந்தணர்னு சொல்லுவோம். செந்தமிழ் அந்தணர்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ செந்தமிழ் தேனினா பாரதியார், செந்தமிழ் அந்தணர்னா ரா இளங்குமரனார். இந்த இளங்குமரனார் வந்து பார்த்தீங்கன்னா தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், ஓகேங்களா, இலக்கண வரலாறு, இந்த நூல்கள்லாம் ஏற்றிருக்காரு. தேவநேயம்ங்கிற நூலை தொகுத்திருக்கார். ஓகேங்களா? ரைட். திருச்சிக்கு அருகே உள்ள அல்லூர்ல திருவள்ளூர் தவச்சாலையையும் பாவாணர் நூலகத்தையும் நிறுவியிருக்கார். ஓகேங்களா? இதெல்லாம் யார் செஞ்சிருக்காரு? ரா இளங்குமரனார் வந்து செஞ்சிருக்காரு. ஓகேவா? ரைட். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டாண்டர்ட் 10th Tamil புக்கில் பார்த்துருப்போம், விழிகளை இலக்க நேரிட்ட போதும் எழுதும் ஆற்றல் உடையவர் திருவிக்காவும் இந்த ரா இளங்குமரனாரும். ஓகே, இதாங்க ஃபர்ஸ்ட் இயலோட நூல்வெளி. அப்போ ஃபர்ஸ்ட் இயல் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி வாழ்த்து, தமிழ் மொழி மரபு. ஓகேங்களா? அண்ட் தேர்ட் ஒன்னா பார்த்தீங்கன்னா சொற்பூங்கா. முடிஞ்சதா? ரைட். செகண்ட் இயல் ஈடில்லா இயற்கை. ஈடில்லா இயற்கையில ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது ஓடை. இந்த ஓடைங்கிற செயலை யார் ஏற்றிருப்பார்னா தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த்தான வாணிதாசன். சரிங்களா? வாணிதாசனோட இயற்பெயர் அரங்கசாமி என்கிற எத்திரசாலு. பிரெஞ்சு குடியரசின் செவாலியர் விருது வாங்கியிருப்பார்.
ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கவிஞரேறு பாவலர் முனி, கவிஞர் ஏறு பாவலர் முனி, இது ரெண்டு யாருடைய சிறப்பு பெயர்கள், சிறப்பு பட்டம் பார்த்தீங்கன்னா வாணிதாசனுக்கான சிறப்பு பட்டங்கள். ஓகேங்களா? தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம், இந்த ஐந்துமே இந்த வாணிதாசன் இயற்றிய நூல்கள். சரிங்களா? இதுல ஓடை என்னும் பாடல் வந்து தொடுவானத்திலிருந்து இடம்பெற்றுள்ளது. ஓகே. ரெண்டாவது கோணக்காத்து பாட்டுன்னு ஒரு இயலுங்க. சாரி, ரெண்டாவது இல்லை ஒரு செய்யுளுங்க. இந்த கோணக்காத்து பாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா நாட்டில் பஞ்சங்கள் ஏற்பட்டதை வந்து கும்மி பாட்டு வடிவில் சொல்றாங்க. அதை நம்ம பஞ்ச கும்மிகள்னு சொல்றாங்க. இந்த பஞ்ச கும்மிகள்ங்கிற நூலை தொகுத்தவர் யாருன்னா சே ராசு. இந்த பஞ்ச கும்மிகள் நூலில் இடம்பெற்றுள்ள ஒரு பாட்டு தான் இந்த கோணக்காத்து பாட்டு. இந்த கோணக்காத்து பாட்டை யார் ஏற்றிருக்காருன்னா வெங்கம்பூர் சாமிநாதன் ஏற்றிருக்கார். வெங்கம்பூர் சாமிநாதன் ஏற்றிருக்கார். ஓகேவா? அண்ட் நிலம் பொது, நிலம் பொதுங்கிற கட்டுரை யார் ஏற்றிருப்பார்னா தமிழக பழங்குடிகள்ங்கிற ஒரு நூல்ல இருந்து வந்தது தான் அந்த நிலம் பொது கட்டுரை. இந்த தமிழக பழங்குடிகள் யார் ஏற்றினதுன்னா பக்தவத்சல பாரதி. தமிழின் தனிப்பெரும் சிறப்புகள் வந்து ரா இளங்குமரனார். ஓகேவா? தமிழக பழங்குடிகள் பார்த்தீங்கன்னா பக்தவத்சல பாரதி. ஓகே. வெட்டுக்கிளியும் சருகுமானும், காடர்கள் கதை. காடர்கள்ங்கிறது ஒரு பழங்குடியினர். அவங்க பேசக்கூடிய மொழி பார்த்தீங்கன்னா ஆளளப்பு. ஓகேங்களா? இந்த காடர்கள் கதை பற்றி எழுதினவங்க மணிஷ் சாண்டியும் மாதிரி ரமேஷும். இதை வந்து தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா மொழிபெயர்க்கம் பண்ணியிருக்காங்க. அது யாருன்னா வா கீதாங்கிறவங்க. என்னன்னு மொழிபெயர்த்திருக்காங்கன்னா யானையோடு பேசுதல். ஓகேவா? இதோட இயல் 2 முடிஞ்சுதுங்க. நெக்ஸ்ட் இயல் 3, உடலை ஓம்பு மீன். உடலை ஓம்பு மீன்ல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது நோயும் மருந்துங்கிற செயல். இந்த நோயும் மருந்துங்கிற செயல் இடம்பெற்றுள்ளது நீலகேசி. நீலகேசி ஐஞ்சிருங்காப்பியங்களில் ஒன்று. ஓகேங்களா? ஐம்பெருங்காப்பியமான குண்டலகேசிக்கு இணையாக இயற்றப்பட்ட ஒரு ஐஞ்சிரு காப்பியம் தான் நீலகேசி. சமண சமய கருத்துக்களை விவாதங்களின் அடிப்படையில் தெரிவிக்கும் நூல் நீலகேசி. சரிங்களா? ஸோ நீலகேசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நோயை, உடல் நோயையும் உள்ள நோயையும் தீர்க்கக்கூடிய மருந்துகள் எத்தனைன்னு சொல்லுதுன்னா 3. சரிங்களா? நல்லறிவு, நல்காட்சி, நல்லொழுக்கம், அந்த 3 தான் நமக்கு மனநோயை தீர்க்கும்னு சொல்றாங்க நீலகேசியில. சரிங்களா? ரைட். கடவுள் வாழ்த்து நீங்களாக 10 சருக்கங்களை கொண்டது. கடவுள் வாழ்த்து நீங்களாக 10 சருக்கங்களை கொண்டுள்ளது. தர்ம உரை சருக்கத்திலிருந்து 2 பாடல்கள் நமக்கு பாடமா வந்திருக்கு. ஓகே. வருமுன் காப்போம். வருமுன் காப்போம் யார் ஏற்றிருப்பார்னா கவிமணி தேசிக விநாயகனார். தேசிக விநாயகனார் குமரி மாவட்டத்தில் உள்ள தேரூரில் பிறந்தார். 36 வருஷம் ஆசிரியராக இருந்திருப்பார். இந்த வருமுன் காப்போம்ங்கிற பாடல் மலரும் மாலைங்கிற நூல்ல இருந்து எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, இதெல்லாம் இவர் இயற்றிய கவிதை நூல்கள். அண்ட் உமர்கியாம் பாடல்ங்கிறது இவர் இயற்றிய மொழிபெயர்ப்பு நூல். ஓகே. 36 வருஷம் ஒரு ஆசிரியராக இருந்திருப்பார். நெக்ஸ்ட் தலைக்குள் ஓர் உலகம். இந்த தலைக்குள் ஓர் உலகம் யார் இயற்றிருப்பாங்கன்னா சுஜாதா இயற்றிருப்பாங்க. சுஜாதா வந்து பார்த்தீங்கன்னா சிறுகதை, புதினம், நாடகம், திரைப்பட வசனம், இது எல்லாத்துலேயும் பன்முக ஆற்றல் கொண்டவங்க. இந்த சுஜாதாவோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ரங்கராஜன். ஓகேங்களா?
எண்ணினிய எந்திரா, மீண்டும் ஜூனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில், இதெல்லாம் யார் ஏற்றிருப்பாங்கன்னா ரங்கராஜன் ஏற்றிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ இந்த தலைமைச் செயலகம் அப்படிங்கிற நூல்ல இருந்து தான் தலைக்குள் ஒரு உலகம்ங்கிற ஒரு பகுதி வந்து நமக்கு பாடமாக வந்திருக்கு. சரிங்களா? அதே மாதிரி மின்னணு வாக்கு எந்திரம் உருவாக்குறதுல இவருடைய பங்கு ரொம்ப முக்கியமாக இருந்திருக்கு. கிளியராங்க? இதோட 8th தமிழில் முதல் 3 இயல் நூல்வெளி ஓவருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பார்த்துட்டே வாங்க. அடுத்தடுத்த வீடியோவில் 8th Tamil next 3 இயலும் அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு 3 இயலும் வச்சு நூல்வெளியை கம்ப்ளீட் பண்ணிடலாம். Thank you.